நான் ஆவரம்பாளையம் கோயம்புத்தூரில் வந்து yoga சென்டர் வச்சுருக்கோம். 15 வருஷமாக நான் இந்த yoga ஃபீல்டில் இருக்கேன். நான் வந்து இப்போ யோகாக்குள்ளே இவ்வளோ வருஷமாக இருக்கேன்னா எப்படி வந்தேன்னா, என் பையனுக்கு வந்து ஹிரண்யா ப்ராப்ளம் வந்து 2.5 வயசுலேயே வந்துருச்சு. ஹிரண்யாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், ஆப்ரேஷன் பண்ணால் தான் ரெடி ஆகும் அப்படிங்கிறது தான். ஆனால் நாங்கள் வந்து ஒன் சைடு வந்துச்சு, ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். இன்னும் 1 இயரில் அடுத்த சைடும் வந்துருச்சு. அப்போது சின்ன பையன் 3.5 வயசு தான் ஆச்சு. திருப்பி அவனுக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணணுமான்னு சொல்லி பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணாமல் ரெடி ஆகுமான்னு பார்க்குறக்காக நாங்கள் நிறையா தேடினோம். அப்போது ஒரு yoga கிளாஸு வந்து ஒரு yoga கிளாஸில் நாங்கள் விட்டோம். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி அவனுக்கு வந்து ஹிரண்யா வந்து ஒரு 6 மந்த்லேயே சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. அப்போ நம்ம பையனுக்கே வந்து ஹிரண்யாங்கிறது வந்து ஆப்ரேஷன் பண்ணாதான் ரெடி ஆகுங்கிற இந்த நோயே வந்து ரெடி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து yoga கிளாஸுக்கெல்லாம் போய் படித்து அவனை இந்த மாதிரி மற்ற குழந்தைகளுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக நிறைய ஸ்கூல்ஸு, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு நிறைய குழந்தைகளுக்கு ஃப்ரீயாக yoga கிளாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இதனால எங்கள் குடும்பம் எந்த அளவுக்கு பெனிஃபிட்டு அடைஞ்சிருச்சோ அதே மாதிரி மற்ற குழந்தைகளும் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த யோகாவில் வந்து நாங்கள் நிறையா ஃப்ரீ கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ ப்ரைவேட் ஸ்கூலெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கூல்லேயும் yoga இருக்குது, கம்பல்சரி yoga பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் யோகாவே வரல, டீச்சர்ஸ் யாருமே இன்னுமே எடுக்காமல் இருக்காங்க. அதனால் எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல்ஸுக்கு நாங்கள் போய் எடுக்கிறோம். அது மாதிரி எல்லா டீச்சர்ஸும் வந்து யோகாவில் நிறைய பேர் இப்போ டீச்சர்ஸாக இருக்காங்க. அவங்க வந்து அவங்கவுங்க பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் குழந்தைகளுக்கும் அந்த யோகாவோட நன்மைகளை சொல்லி கொடுத்து கிளாஸ் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த yoga இத்தனை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்ததில்ல, அது வந்து அவங்களோட ஹெல்த்துக்கும் இன்னொன்று வந்து அவங்களோட ஃப்யூச்சருக்கும் யூஸ் ஆகிட்டுருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் yoga எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் எங்ககிட்ட படிச்சுட்ருக்கிற குழந்தைக, ஸ்கூல்ஸில் இருக்கிற குழந்தைக, காலேஜ் குழந்தைகளையெல்லாம் நான் state level, national level, international level வரைக்கும் குழந்தைகளை கூப்பிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ அந்த அவங்களோட அந்த சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வச்சு அவங்க காலேஜஸ்லேயெல்லாம் நிறைய காலேஜு ஸ்கூல்லையெல்லாம் வந்து நிறைய குழந்தைங்க வந்து ஃபீஸ் கம்மியாகவும் ஃப்ரீயாகவும் படிச்சுட்ருக்காங்க. யோகாவில் பார்த்திங்கன்னா 84 லட்சம் ஆசனாஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பதஞ்சலி முனிவர் வந்து எழுதின இதில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு தேவையான உடம்புக்கு தேவையான ஒரு ஆசனாஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒரு 50 ஆசனாஸ்க்குள்ளே தான் இருக்கும். மெயினான ஆசனாஸ் பார்த்திங்கன்னா ஒரு 20 ஆசனா தான். 20 ஆசனா ஒரு பேசிக்கான ஆசனாஸ் தான், எல்லா வயதுலேயும் பண்ணக்கூடிய ஆசனாஸுக்கு தான்.
ரொம்ப சேரில் உட்காந்து பண்ணுற மாதிரி ஆசனாஸ் இருக்குது ரொம்ப முடியாதவங்க. அதனால அவங்க வந்து இப்போது சுகரு, ப்ரெஷரு, தைராய்டுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக யோகாவில் நல்லா க்யூர் ஆகிட்டுருக்குது. நிறைய லேடிஸ் இப்போ எங்ககிட்ட வந்தவங்க தைராய்டு க்யூர் ஆகிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி வீசிங்கு, ஆஸ்துமா, இந்த மாதிரி சைனஸ் ப்ராப்ளம், இதுக்கெல்லாம் வந்து yoga மட்டும்தான் நல்ல ஒரு உங்களுக்கு மருந்தே. நீங்கள் அதனால டெய்லி அதில் பிராணாயாமா, மூச்சு பயிற்சி இதெல்லாம் வந்து பண்ணுறதுனால குழந்தைகளுக்கு வந்து மெமரி பவரு நல்லாயிருக்கு. அவங்களும் வந்து டிப்ரெஷன் இல்லாமல் இருப்பாங்க. இன்றைக்கி நிறைய குழந்தைங்க வந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு தூக்கம் முழிச்செல்லாம் படித்து ரொம்ப டிப்ரெஷனாக தான் இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து இதனால நல்ல பிராணாயாமா, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மென்டலி அவங்க வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா yoga கலை மாமணி விருது வாங்கியிருக்கோம், சுஷ்மா உமன்ஸ் அவார்டு வாங்கியிருக்கோம். எங்ககிட்ட இருக்கிற குழந்தைக இவங்கெல்லாம் வந்து இப்போது நேஷ்னலு, ஸ்டேட்டு, நேஷ்னல், இன்டர்நேஷ்னல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் வந்து இப்போது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு எடுத்துகிட்டு இருந்தோம், ஃப்ரீயாக கிளாஸ் எடுத்துகிட்ருக்குறோம். எனக்கு வந்து yoga கலை மாமணி விருது கொடுத்துருக்காங்க. அப்புறம் உமன்ஸ் அச்சீவர் அவார்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நலாசிரியர் விருதுகள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விருதுகள் எனக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாரையும் கம்பல்சரி மார்னிங் yoga அவங்கள எந்திரிச்சு பண்ண சொல்லியிருக்கேன். அது மாதிரி அவங்க மட்டும் அதை பண்ணாமல் நிறைய அவங்களுக்கு சுற்றி இருக்கிற குழந்தைக, பெரியவங்க, முடியாதவங்க எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீயாக எடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பிசிஓடி பிரச்சனை நிறைய இருக்குது லேடிஸுக்கு. அவங்க வந்து சசாங்காசனம், தனுராசனம், புஜங்காசனம் இந்த மாதிரி ஆசனாஸுக்கு நிறைய பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு அதுக்கு நல்ல பெனிஃபிட் தெரியும். அதே மாதிரி தைராய்டுக்கு பார்த்தீங்கன்னா உஷ்டாசனம், சர்வாங்காசனம், புஜங்காசனம் இந்த மாதிரி ஆசனாஸ் எல்லாம் தைராய்டுக்கு நல்லா க்யூர் ஆகுது. நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். எங்கள் குழந்தைங்க எல்லாருமே நிறைய இப்போ இலவசமாக எடுத்துகிட்ருக்காங்க. அந்த மாதிரி எல்லா ஏரியாலேயும் அவங்கவுங்க டீச்சர்ஸ் வந்து இந்த மாதிரி முடியாத குழந்தைகளுக்கு இலவசமாக எடுத்து அந்த குழந்தைகளையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன்.